யோ நண்பா நண்பிகள் எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வரலாற்றில் இன்று நவம்பர் 20 அன்னைக்கு நடந்த செம்ம விஷயங்கள். ஒரு நிமிஷம் டிராவல் பண்ணி பார்த்துட்டு வருவோம். ரெடியா? Let's go. புரட்சிகளின் நாள் மெக்சிகோவில் ஆரம்பம். First stop Mexico. 1910. அங்க ஒரு பெரிய தலைவர் இருந்தாரு. அவர் பேரு போர்பீரியோ டயாஸ். அவர் என்னடானா ரொம்ப வருஷமா பதவியில இருந்துட்டு மக்களை பாடாப்படுத்திட்டு இருந்தாரு. அப்ப நம்ம பிரான்சிஸ்கோ மடேரோன்னு ஒருத்தர் போதும்பா உன்புராணம்னு சொல்லிட்டு தன்னைத்தானே பிரசிடென்ட்டா அறிவிச்சிட்டாரு. அன்னைக்கு ஆரம்பிச்சதுதான் மெக்சிகோவின் மாபெரும் புரட்சி. ஒரு நாட்டு தலைவரை பதவியிலிருந்து இறக்கி விடணும்னா எவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கணும்னு யோசிச்சு பாருங்க. ராயல் வெட்டிங், பிரிட்டனின் இளவரசி. அடுத்து ஒரு ராயல் மேட்டர். 1947 லண்டன்ல நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச இளவரசி எலிசபெத், பிற்கால ராணி, அவங்க தான். அவங்களுக்கும் இளவரசர் பில்லிப்புக்கும் கல்யாணம். ஆஹா, செம்ம கிராண்டா இருந்திருக்கும்ல. ஒரு உலக போர் முடிஞ்சு நாடு மெல்ல மீண்டு வர்ற நேரத்துல நடந்த ஒரு பெரிய கொண்டாட்டம் அது. 1 ட்ரில்லியன் ஈக்குவல் டு 1 ரூபா. இங்க ஒரு மிரட்டலான நியூஸ் இருக்கு. 1923 ஜெர்மனில அங்க அப்ப இருந்த காசு, அதுக்கு பேரு பேப்பியர் மார்க். அது என்னடானா அவ்வளவு மதிப்பீடு போச்சு. கவர்மெண்ட் ஒரு அதிரடி முடிவெடுத்தாங்க. இனிமேல் உங்க 1 ட்ரில்லியன், அதாவது 1 லட்சம் கோடி பழைய காசுக்கு எங்க புது காசுல 1 ரூபா, அதாவது ரெண்டன் மார்க் தான் மதிப்புன்னு சொன்னாங்க. 1 ட்ரில்லியன் வேஸ்ட். யோசிச்சு பாருங்க, பணத்தோட மதிப்பு எப்படி சரியும்னா எப்படி இருக்கும்னு. விண்டோஸின் முதல் அடி. டெக்னாலஜிக்கு வருவோம். 1985ல நடந்த ஒரு விஷயம் இல்லைன்னா நீங்க இப்போ சிஸ்டம்ல ஈஸியா வேலை பார்க்க முடியாது. நம்ம மைக்ரோசாஃப்ட் கம்பெனி இருக்காங்கல்ல, அவங்க இன்னைக்கு தான் அவங்களுடைய முதல் விண்டோஸ் 10.0வை ரிலீஸ் பண்ணாங்க. ஸ்கிரீன்ல கிராஃபிக்ஸ்லாம் வந்து மவுஸை யூஸ் பண்ணி வேலை பார்க்குற ஆரம்ப புள்ளி இதுதான். விண்வெளியில் நம்ம ஸ்டேஷன். இன்னொரு சூப்பர் விஷயம் 1998ல நடந்துச்சு. விண்வெளியில நாம கட்டி வச்சிருக்கோம்ல ஒரு பெரிய வீடு, அதுதான் சர்வதேச விண்வெளி நிலையம் ISS. அதனுடைய முதல் பகுதிக்கு பேரு சரியா. அந்த முதல் மாடிய இன்னைக்கு தான் விண்ணுக்கு அனுப்பி நாம கட்ட ஆரம்பிச்சோம். இன்னைக்கு உலகமே பாக்குற அந்த பிரம்மாண்டம் ஆரம்பிச்ச நாளே இந்த நவம்பர் 20 தான். உலக குழந்தைகள் தினம். அண்ட் ஃபைனலி ஒரு முக்கியமான விஷயம். 1959ல ஐக்கிய நாடுகள் சபையில குழந்தை உரிமை சாசனத்தை ஏத்துக்கிட்டாங்க. அதனால தான் இன்னைக்கு நம்ம இத உலக குழந்தைகள் தினமா கொண்டாடுறோம். குழந்தைகளுக்கு பாதுகாப்பு, அன்பு, கல்வி எல்லாம் கிடைக்கணும்னு ஒரு சட்டம் போட்ட நாள் இது. சோ இன்னைக்கு நிறைய கத்துக்கிட்டோம்னு நினைக்கிறேன். புரட்சி, கல்யாணம், பண வீக்கம், விண்டோஸ், விண்வெளின்னு எல்லாமே நவம்பர் 20ல நடந்திருக்கு. இந்த மாதிரி வேற எந்த தேதியோட வரலாற்றை பத்தி தெரிஞ்சுக்க நீங்க ஆசைப்படுறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனையும் தட்டிடுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். Bye bye.